தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் ஒன்று சேர்ந்து மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்க வேண்டும் என்ற நிலையில ஒரு பேரணியை நடத்தி இருக்கிறார்கள். அந்த பேரணியிலே பங்கேற்ற சில முக்கியஸ்தர்களை அழைத்து ஆட்சித்தலைவர் அவர்கள் உட்கார வச்சு அவர்களிடத்திலே பேசி அந்த மனுவை பெற்றுக்கொண்டு உங்கள் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்று சொல்லி அனுப்பியிருந்தால் இந்த கொடுமை நடந்திருக்குமா? அது நடக்கல. ஆக நச்சு ஏற்படுத்தக்கூடிய ஆலைய விரிவாக்கம் செய்கிறார்கள். அது செய்யக்கூடாது என்பதுதான் இந்த பகுதியில் இருக்க மக்களுடைய பிரச்சனை. அன்றைய தினம் ஆட்சித்தலைவர் அவர்கள் தன்னுடைய அலுவலகத்தில் உட்கார்ந்திருந்து பொறுமையாக அவர்களை அழைத்து பேசியிருந்தால் நிச்சயமாக பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். ஆக மக்களை பழிவாங்க என்பதற்காக துப்பாக்கி சூடு நடத்தியது இந்த அரசு. ஸ்டெர்லைட் ஆலைய யாரும் எதிர்க்கக்கூடாது, யாரும் அதற்காக போராடக்கூடாது, எதிர்த்தால் சுட்டுக் கொல்வோம் என்று அச்சுறுத்துவதற்காகத்தான் இந்த துப்பாக்கி சூட்டை அரசு நடத்தி இருக்கிறது. ஆக இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தி இருக்கக்கூடிய எடப்பாடி அரசு ஒரு கொலைகார அரசாக இருக்கிற காரணத்தால் அதை தூக்கி எறிய வருகிற பதினெட்டாம் தேதியை நீங்கள் பயன்படுத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குடும்பம் குடும்பமாக பிள்ளை குட்டிகளோடு வந்தவர்களை சுட்டு பொசுக்கினார்கள். பொதுவாக ஒரு கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்று சொன்னால் வானத்தை பார்த்து சுடுவார்கள். மக்கள் அதை பார்த்து பயந்து போய் அச்சம் ஏற்பட்டு அவர்கள் கலைய தொடுவார்கள். கலைய கலைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதுதான் நியாயமாக போலீசினுடைய நடைமுறை, அதுதான் போலீசினுடைய பாணி. ஆனால் அந்த முறையை கையாளாமல் தூத்துக்குடியில சுடுவதற்காகவே மக்களை ஊரில் விட்டு காக்கை குருவிகளை சுட்டு தள்ளுவது போல பதிமூணு பேரை சுட்டு தள்ளி இருக்கிறார்கள். கூட்டம் கலைய தொடங்கினால் சுடமாட்டார்கள். ஆனால் தூத்துக்குடியில கலைந்து ஓடியவர்களை சுட்டு இருக்கிறாங்க. கலைந்து ஓடியவர்களை மட்டுமல்ல, வீட்டிற்குள் போய் பயந்து ஒதுங்கியவர்களை வெளியில் இழுத்துட்டு வந்து சுட்டு இருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு வெறி. ஆக இப்படி துரத்தி துரத்தி அவர்களை சுடு என்று உத்தரவிட்டது யார்? இப்படி பதிமூணு பேர்களை சுட்டு தள்ளுங்கள் என்று உத்தரவிட்டது முதலமைச்சர் எடப்பாடியா அல்லது தலைமைச் செயலாளர் கிரிஜாவா நான் இன்னும் கேட்கிறேன், இதற்கு உத்தரவிட்டது பிரதமராக இருக்கக்கூடிய மோடியா என்ற அந்த கேள்விதான் இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. ஆக எடப்பாடி வாங்கிய கூலிக்கு செய்த கொலை தான் இது. மோடி வாங்கிய நன்கொடைக்கு நடந்திருக்கக்கூடிய கொலை தான் இந்த சம்பவம். சுடுகிறவர்கள் போய்விடலாம் போய்விடலாம், சுடுகிறார்கள் போய்விடலாம் என்று அங்கிருந்த சகோதரிகள் ஓட்டம் பிடித்திருக்கிறார்கள். அதிலே ஒரு பெண் அக்கா என்று தன் அருகில் இருந்த தோழியை அழைத்துக் கொண்டு ஸ்னோலினன் என்ற பெயர் ஓட்டம் எடுத்து ஓடி இருக்கிறார். ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அவரை சுட்டிருக்கிறார்கள். அந்த சகோதரிக்கு வயது பதினேழு. அவர் நோட்டு புத்தகத்தில் எழுதிய கவிதைகள், அந்த கவிதைகள் இன்றைக்கு புத்தகமாகவே வெளிவந்திருக்கிறது. எத்தனை கனவுகளோடு அவர் வாழ வேண்டிய அந்த நேரத்தில் அந்த ஸ்னோலினை சுட்டுக் கொன்ற பாவிக்கு நாம் தண்டனை தர வேண்டுமா வேண்டாமா? ஆக அதைத்தான் நான் உங்களிடத்தில் கேட்க வந்திருக்கிறேன். இன்றைக்கும் இணையத்தில் காளியப்பன் என்கிற ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளைஞன், அவனை சுட்டிருக்கிறார்கள். சுடப்பட்ட நேரத்தில் கீழே விழுந்து உயிர் துடித்துக் கொண்டிருக்கிறது. கடைசி நிமிடத்தில் அவனை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய போலீஸ்காரர்கள், என்ன சினிமாவில் நடிப்பது போல் நடிக்கிறாயா என்று கேட்ட கேள்விகள் எல்லாம் கூட இணையத்தில் அது பதிவாகி வெளியில வந்திருக்கிறது. ஆக காளியப்பனை காவு வாங்கிய இந்த பாவிகளை நாம் விட்டு வைக்கலாமா? அதற்குரிய தண்டனையை வழங்க வேண்டாமா? அதற்கு பதினெட்டாம் தேதியை நீங்கள் தேர்ந்தெடுத்த உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவினை தந்திட வேண்டும் என்று கேட்பதற்காகத்தான் நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். Thoothukudi Ranjith Kumar, Lourdammalpuram Gladstone, Ceylon colony Kandaiah, Ottapidaram Tamilarasan, Masilamanipuram Shanmugam, Thoothukudi Snoline, Thoothukudi Anthony Selvaraj, Damodaran Nagar Maniraj, Thoothukudi Karthik, Thirespuram Jhansi, Thoothukudi Selvasekar, Thalamuthu Nagar Kaliappan, Usilampatti Jayaraman உள்ளிட்ட பதினோரு பேரை கொலை செய்த கூட்டத்துக்கு நீங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். கற்பிக்க தயாராகிவிட்டீர்களா? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, தயாராகிவிட்டீர்களா? ஆக இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் நடந்த அடுத்த நாளே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எதிர்கட்சி தலைவருங்கிற அந்த முறையில் நான் இதே தூத்துக்குடிக்கு வந்தேன். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சகோதர சகோதரிகளை எல்லாம் சென்று பார்த்து நம்முடைய கழக அமைப்புகளின் சார்பில் ஏற்பாடு செய்திருந்த உதவிகளையும் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு போனேன். என்னுடைய வாழ்நாளில் இப்படி ஒரு காட்சியை நாம் பார்த்தது கிடையாது. ஆக மருத்துவமனையிலையும் போய் பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தேன்.
நான் கேட்கிறேன், இந்த சம்பவம் நடந்த நேரத்தில் முதலமைச்சர் வந்தாரா? காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி வந்து ஆறுதல் சொல்ல வந்தாரா? ஒரு அறிக்கை விட்டாரா? நான் இன்னும் கேட்கிறேன், இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறாரே மோடி அவர்கள் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. மூ பதிமூணு பேர் இறந்து போயிருக்கிறார்களே, அதற்கு ஏதேனும் ஒரு இரங்கல் செய்தி, வருத்தப்படக்கூடிய கூடிய வகையில் ஒரு ஆறுதல் செய்தி வழங்கப்பட்டுச்சா? எங்கோ ஒரு மாநிலத்தில் ஒரு லிப்டில் ஒருவர் மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு இறந்து விட்டார். அதற்கு பிரதமர் அவர்கள் அனுதாபம் தெரிவித்து ட்விட்டர்ல செய்தி போடுகிறார். ஆக இறந்தது இங்கு ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, பதிமூணு பேர் இறந்து போயிருக்கிறார்கள். ஒரு இரங்கல் செய்தி கிடையாது. இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்கள், ஆக Tamil nadu க்கு சேர்த்துத்தான் அவர் பிரதமர். அதனால் தான் சொல்லுகிறோம், இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மோடியை பார்த்து நாங்கள் சாட்டிஸ்ட் என்று சொல்லாமல் வேற என்ன சொல்லி அழைப்பது? வட மாநிலத்தில் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அவர் அமைதியாக இருந்து விடுவாரா? ஆக அங்கே ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உடனே அறிக்கை விடுகிறார், உடனே அதற்குரிய காரியங்களில் ஈடுபடுகிறார். ஆனால் Tamil nadu இல் இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு, ஆக அதை பார்த்து துடிதுடித்து போயாமல் இருந்தால் அவரை நாம் சாடிஸ்ட் என்று சொல்லாமல் வேற என்ன சொல்லுவது? இதுதான் பாசிச மனப்பான்மை கொண்ட பிரதமர் என்று சொல்லுகிறோம். ஆக பாசிச மோடி அரசு என்று இப்பொழுது நாம் சொல்ல தொடங்கி இருக்கிறோம். இந்த வார்த்தையை தொடங்குவதற்கு காரணமாக இருந்த ஊர் எந்த ஊருன்னா இந்த தூத்துக்குடி தான். அதை நீங்க மறந்துடக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய தங்கை கனிமொழி அவர்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய பிஜேபி, ஆக அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் ஒருவர் நிற்கிறார், தமிழிசை. அவர் இங்கே வேட்பாளராக நிற்கிறார். அவர் ஒரு முறை சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு விமானத்திலே வருகிறார். அப்படி வருகிற போது அவருக்கு பின் சீட்டில், பின் இருக்கையில உட்கார்ந்திருந்த ஒரு மாணவி, சோபியா என்ற ஒரு மாணவி, அந்த மாணவி செய்தது என்ன? மோடி ஆட்சியை பற்றி ஒரு வார்த்தை, பாசிச மோடி ஆட்சி ஒழிக என்று ஒரு முழக்கத்தை முழங்கி இருக்கிறார் விமானத்தில். அதனால் ஆத்திரமடைந்த தமிழிசை அவர்கள், நீ எப்படி எப்படி சொல்லலாம் என்று அவரை வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டி கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசி, அதற்கு பிறகு விமானத்திலிருந்து இறங்கியதற்கு பிறகு காவல்துறைக்கு தகவல் சொல்லி அந்த மாணவியை கைது செய்ய அதற்கு காரணமாக இருந்தவர் தமிழிசை அவர்கள். ஆக அப்பொழுது பாசிச மோடி என்று அந்த சகோதரி, அந்த மாணவி சொன்னதை நாங்கள் இன்றைக்கு நினைவில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இப்படி கைது செய்து சிறையில் வைத்த நேரத்தில் நான் சொன்னேன், மாணவி சோபியா என்ற அந்த மாணவி பாசிச மோடி சொன்னதுனால கைது செஞ்சிருக்கிறீங்க. ஒரு தடவை சொன்னதுக்காக நான் பலமுறை சொல்றேன், பாசிச மோடி ஒழிக என்று நான் பலமுறை சொல்றேன். என்னை கைது செய்ய தயாரா என்று கேள்வி கேட்டவன் நான் தான். ஆக அதிலிருந்து பாசிச பிஜேபி பிரபலமாயிடுச்சு இப்போ. ஆக மோடிக்கு எதிராக ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும், என்ன முழக்கத்தை வைக்கலாம் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்த போது அந்த வார்த்தை நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்த அம்மையார் சகோதரி தமிழிசை அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னொன்னு எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், அருமை சகோதரி வேட்பாளராக எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் தமிழிசை அவர்கள், உங்களுக்கு தூத்துக்குடி தொகுதி தான் கிடைச்சதா வேட்பாளராக வந்து நிற்க? நான் கேட்கிறேன், வசமாக வந்து மாட்டிக்கிட்டீங்களே. இங்கேதானே ஸ்டெர்லைட் பிரச்சனை, இங்கேதானே மீனவர் பிரச்சனை, இங்கேதானே உப்பளம் பிரச்சனை, இங்கேதானே தீப்பெட்டி தொழிலாளர் பிரச்சனை, இங்கேதானே கார்னேட் பிரச்சனை, இங்கேதானே சுற்றுச்சூழல் பிரச்சனை. எதற்கும் குரல் கொடுக்காத, அதை பற்றி சிந்தித்து பார்க்காத, செவி சாய்க்காத தமிழிசை எந்த தைரியத்தில் தூத்துக்குடிக்கு வந்திருக்கிறார் என்பது எனக்கு புரியவே இல்லை. தோற்பதற்காகவே நீங்க வந்திருக்கிறீங்களா? அதை இந்த அணி டெபாசிட்டை இழந்து போகக்கூடிய சூழ்நிலையில இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்தீங்களா? அதனால முதல்லயே இந்த கூட்டத்தில் அவருக்கு என்னுடைய அனுதாபத்தை முன்கூட்டியே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை எனக்கு என்ன சந்தேகம்னா, அவங்க கட்சிக்குள்ளேயே சதி செஞ்சு நீங்க இங்க போய் நிக்கிறது தான் சிறப்பாக இருக்கும் என்று இங்க தள்ளிட்டு இருக்கு தள்ளி விட்டுருக்காங்க போல இருக்கு. ஆக ஸ்டெர்லைட் போராட்டத்தை அடக்கியதே போலத்தான்.